அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆத்மானசாமி.
ஆத்மரம் ஆத்மா.
அப்புறம் நம்ம ஐயா சொல்லுவார், அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்லுவார். இது வரைக்கும் ஐயா வந்து ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு உபதேசம் கொடுத்துருப்பாரு.
ம் ம்
ஒரு பத்தாயிரம் சீடர் இருப்பாருங்க. அப்புறம் இன்றைக்கி பார்த்தா ஆன்மீகவாதி யாருமே இந்த மனம் பற்றி யாரும் தெரியாது.
ம்
மனம் தான் குருன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதும் கிடையாது. எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஆச்சு, இது வரைக்கும் நான் கேட்கவும் கிடையாது. இது வரைக்கும் குறைந்தபட்சம் எவ்வளோ இருக்கிற குருமார் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் யாரும் சொல்லி கொடுத்ததும் கிடையாது.
ம் ம்
அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்கிறாங்க. இந்த குருன்னு சொல்லி கொடுத்தாரு, அப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா? குருன்னு இதுக்கு முன்னாடி தெரியுமா உங்களுக்கு? அப்போ அந்த மனம் குருவா, சொல்லி கொடுத்த அவரு குருவா, யார் குரு? இதை
கரெக்டு தான். ஐயா சொல்லுவார், எல்லாரும் வந்தாங்க, ஐயா உங்கள் பேச்சை கேட்டு தான் சாமி வந்தோம். ஆனால் ஐயா சொல்ல மாட்டார், இந்த கதையெல்லாம் இங்கே வந்து சொல்லாத, நான் காலங்காலமாக பேசின்னு தான் இருக்கிறேன், உனக்கு உன் மனம் சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே வந்த. காலங்காலமாக சொன்னான், ஒரு நாள் என்ன பண்ண, நல்லா தான் பேசுகிறாரு, அவருக்கு என்ன போச்சு, இங்கே படுறவனுக்கு தானே தெரியும் அப்படின்னு கேட்டால் கூட என் கடமையை நோக்கி போயினே இருந்துட்டேன். ஆனால் அங்கே உதச்ச உத தான் இங்கே வந்திருக்கிறோம். எக்கோ வருதுல்ல, என்ன சாமி திடீர் ஏறிச்சானா? ஆ எக்கோ வருது. அப்போ சாமி குறைச்சிங்களா? அங்கே ஊரில் உதச்ச ஒன்ன பிறகு தான் நமக்கு கொஞ்சம் புத்தி வருது. எது அப்போ தான் சொல்லுது, அன்னைக்கு ஒரு பெரியவர் சொன்னார், கேட்டுட்டு போயிட்டடா. யார் மாணிக்கவாசகர் கூட அப்படி தான் சொன்னார். இறைவன் வந்து வாப்பான்னு கூப்பிட்டா கூட ராஜா ஒரு வேலை கொடுத்தாரு, நான் போய் முடிச்சுட்டு வரேன்னு போனார். ஆனால் வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே அவர் இல்லை. அதனால அவர் புலம்புறாரு, ஏன்டா எனக்கு தான் புத்தி தெரியல, புத்தி இல்லாத மடையன், எல்லாரும் மாதிரி நானும் வாழ்ந்துட்டேன், உனக்கு தான் நீ தான் பெரிய ஆளாச்சே, என் தலையில் ஒரு கொட்டு கொட்டி துள்ளி திரிந்த வயதிலே என்னை துடுக்கடக்கி அப்படின்னு பட்டினத்தார் சொன்ன மாதிரி என் மண்டியில் ஒரு கொட்டு கொட்டி என்னை உட்கார வச்சு நான் தாண்டா வந்துக்கிறேன், நீ ஏன்டா ராஜா சொன்ன போய் எல்லாருக்கும் ராஜா நான் தான் அப்படின்னு நீ புரிய வச்சிருந்தேன்னா நான் அன்றைக்கே உக்காந்துருப்பேனே அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்? இறைவன் வந்து கூப்பிட்டால் கூட எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் புரியாது. மாணிக்க வாசகர் கூட அவர் மனம் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் மனமும் சொன்னதுக்கு அப்புறம் தான். அப்போ முதல் குருவே அவங்க அவங்களுக்கு அவங்க மனம் மட்டும்தான்.
ஐயா வந்து பாடம் கொடுத்துனே இருக்கிறாரு. எங்களை பற்றி பாடம் வாங்கினியா வாங்க போறியா எந்த கேள்வியும் கேட்டதே இல்லை. அப்போ அவர் முடிவில் எவ்வளோ தெளிவாகிறார் பாருங்க. ஊருக்கு சொன்னதுதான் வீட்டுக்கும். ஊருக்கு ஒன்று சொல்லிட்டு வீட்டுக்கு போய் வாடான்னு கூப்பிட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கும் என் மனம்தான் குரு, அவரோட சாட்சி. ஊருக்கு என்ன சொன்னனோ அதுதானே பிள்ளைக்கும். அந்த பிள்ளைக்கும் மனம் சொல்லும். அந்த மனம் சொல்ல பிறகு அவன் வருவான், அவன் சொன்ன பிறகு நான் பாடம் கொடுப்பேன். அவர் ஒரு கோடு போட்டார்னா அதை விட்டு தாண்டினதே கிடையாது. எல்லாருக்கும் அதான் லிமிட்டு. வந்தியா வேலையை பற்றியா போய்கினாரு. அப்போ நாங்கள் கூட ஐயா பாடம் கொடுக்குறீங்களான்னு கேட்டதுக்கப்புறம் தான் இப்போவாது இந்த மரமண்டிக்கு புத்தி வந்ததேன்னு அந்த சிவபெருமான் சொன்ன மாதிரி நமக்கு சொல்லி அதுக்கப்புறம் பாடம் கொடுத்தாரு. பாடம் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நாலு மாதம் ஆயிடுச்சு சாமி, ஆறு மாதம் ஆயிடுச்சு சாமி நாங்கள் சொன்னதே கிடையாது. அனுபவத்தை மட்டும்தான் சொல்லுவோம். பாடம் வாங்கலாமான்னு கேட்டதே கிடையாது. அனுபவத்தை சொல்லுவோம். அனுபவத்தை சொல்லும்போது சரி போ போ போன்னுவார், அவ்வளோதான் சொல்லுவார். அதுக்கு மேலே போக மாட்டார். அது வந்துட்டோமா இப்படி சொல்லினே இருப்பாரே தவிர என்னைக்காவது ஒரு நாள் அவராக கூப்பிட்டு என்ன பாரு, சரி அடுத்த பாடம் வாங்கிக்க போனுவார். அப்போ நாம் சொன்ன அனுபவங்களை அவர் புரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் இவன் தகுதியாக வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவான், இந்த தகுதி உனக்கு வந்துச்சுன்னு அவரு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் பாடம் வாங்கினே சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் நாங்களே பாடம் வாங்குவோம். சில பாடம்லாம் வருஷக்கணக்கு ஆகிப்போச்சு. அவராக வாங்கினதுக்கப்புறம் தான் வாங்கிக்கிறோம். சில பாடங்கள் அவராக கூப்பிட்டு பாடா அப்படின்னு கூப்பிட்டு கொடுத்த பாடம்லாம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறான் சாமி, ஐயா ஆறு மாதம் பொறுத்து வாங்கிக்க சொன்னார், ஆறு மாதம் ஆயிடுச்சு, கொடுக்குறீங்களா இல்லையா? இதில் ரெக்கமெண்ட் வேற, சாமி சொல்லுங்க சாமி அப்படின்னு. இது அப்படி இல்லை. இது குருமார்களுக்கு தெரியும். நம்ம நாம் என்ன பண்ணோம், மாதம் மாதம் வரோம், சரி மாதம் மாதம் வர முடியல ஃபோன்லையாச்சும் சொல்லணும், சாமி பாடம் பண்ணுறேன் எனக்கு இப்படிலாம் இருக்குது அப்படின்னு உங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணும்போது நாம் அது சரியா தப்பா, சாமி இன்னும் வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இல்லை சாமி நீங்கள் அடுத்த மாதம் வந்து பாடம் வாங்கிக்கணும் நாம் சொல்லினால் மட்டும்தான் நீங்கள் பாடம் வாங்குனீங்கன்னா நீங்கள் சிறந்த சீடர்கள். எவ்வளோ பேர் வர போகிறீங்கன்னு தெரியல. அந்த மாதிரி சொல்லுங்க சாமி.
ஆத்மானசாமி அப்புறம்.
ஆத்மானந்தம் இப்போ இது புரிஞ்சுதுங்களா? முதல்ல குருன்றது ஒவ்வொருத்தரோட மனம்தான். அதுக்கப்புறம் தான் அந்த மனசை வச்சு தான் குரு ஒரு ஆட்டத்தை ஆரம்பிக்கிறார். எதுக்குமே உதவாத நம்ம என்ன பண்ண, இங்கெல்லாம் நிறைய பேர் இந்த ரசத்துக்கு புளியை கரைப்பாங்க. புளியை கரைச்சி கரையை கரைச்சிட்டு அந்த எசன்ஸ் எல்லாம் ரசத்துக்கு ஏற்றினதுக்கப்புறம் அந்த சக்கையை பிழிஞ்சு அப்படி தூக்கி போடுவாங்க. அது எதுக்குமே உதவாது இதுக்கப்புறம். அந்த மாதிரி இந்த உலகமும் நம்ம குடும்பமும் நம்மளை சாறு இது வரைக்கும் பிழிஞ்சு அந்த ரசத்தில் இருக்கிற இது மாதிரி எடுத்துட்டு இது இதுக்கு மேலே உதவாதுன்னு போட்டு நிறைய பேர் வந்துடுவாங்க. அந்த உதவாத போன அது மாதிரி. ஆனால் உதவாத போனால் கூட என்னை நம்பி நீ வந்துட்ட, உனக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொன்னவர் தான் குரு. அவர் தான் சாமி உண்மையான குரு. இந்த உலகத்துல இப்படி ஒரு குருமாரை பார்க்கவே முடியாது. ஏன்னா இவர் மட்டும்தான். ஒரு ஆசிரமத்துக்கு வந்துட்டோம், வந்துட்டா ஆ வாங்க வாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் இந்த விட்டு வெளியவே போகக்கூடாது அப்படின்னு தான் நிறைய ஆசிரமம் இன்ன வரைக்கும் நடந்துனுக்குது. உள்ளே வந்துட்டா வாழ்நாள் உள்ளே வச்சிருவாங்க, அரசு தான் வாழ்நாள் சிறை மாதிரி. ஆனால் இங்கே ஒரு இடம் மட்டும்தான், வந்தியா கற்றுக்கினியா போய்க்கினே இரு, போய் வீட்டில் போய் பண்ணு அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்டேருந்து இது வரைக்கும் எதையும் எதிர்பார்க்கவே இல்லை அவர். நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை ஏறி இறங்கி எதிர்பார்த்து வந்திருக்கிற, அதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். உனக்கு அதுக்கான பக்குவம் இருக்குதோ இல்லையோ அது வேற விஷயம். என்னை நம்பி வந்ததுனால உன்னை நம்பி நான் கொடுக்குறேன். ஆனால் உனக்கு பக்குவம் இல்லைன்னா கூட அதை நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா அவர் குருவாகவும் அவர் உங்கள் மனமாகவும் இருந்து உங்களை வழி நடத்துவார். இது சத்தியமான உண்மை. சொல்லுங்க.
ஆத்மான சாமி, ஆன்மா கிட்டேருந்து பரமாத்மா கிட்டேருந்து ஆன்மா வந்துச்சு,
ஜீவாத்மா வருது.
ஆன்மா கிட்டேருந்து மனம் வந்துச்சு. இது அங்கேயே அங்கேயே இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அங்கேருந்து பிறந்து வந்தால் தான் நான் பிறந்து கஷ்டப்பட்டேன், இன்பத்தெல்லாம் கடந்திருக்கேன். நான் பிறக்காம இருந்தால் அந்த பிரச்சனையே வராது. நான் பிறந்து வந்த காரணம் என்ன? எதுக்காக இறைவனை விட்டு ஆன்மா பிரிஞ்சு வந்துச்சு? ஆன்மா விட்டு மனசு எதுக்கு பிரிஞ்சு வந்துச்சு? இதுதான் கேள்வி.
அதாவது இது வந்து எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான். ஏன்னா அவ்வளோ உத வாங்குறோம், அவ்வளோ உத வாங்கி வலி தாங்க முடியாமல் பாழா போன என்னை இறைவன் ஏன் தான் பாடா படுத்துறானே தெரியலையே, ஊரில் யாருமே படாத துன்பத்தெல்லாம் நான் ஒரு ஆள் தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நமக்கு ஒரு நினப்பு. ஆனால் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது, வீடு வாசல் இருக்குது, காரு பங்களான்னு இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அவங்க யாராவது சொல்கிறாங்களா பாழா போன இறைவன் யாருக்குமே கொடுக்காத செல்வத்தை எனக்கு கொடுத்து வச்சுக்கிறான், ஏன் தான் எனக்கு கொடுத்தான்னு தெரியலையே, யாராவது கேட்குறான்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் கூட கேட்கறதே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாம் கிடைச்ச ஒருத்தன் இறைவனை பற்றி நினைக்கிறதே கிடையாது. அதானே சாமி உண்மை. ஆனால் வாழ்க்கையில் அடி வாங்கும்போது, உதவ வாங்கும்போது, நம்ம சிக்கி தென்னாபனமாகி திணறி நிற்கும் போது நம்ம ஒரே ஒருத்தனை பற்றி தான் சிந்திக்கிறோம். பாழா போன இறைவன், பாழா போன இறைவன் இப்படி பாழா படுத்துறான்னு. அப்போது உதவு வாங்கும்போது யாரோட ஞாபகம் வருது? இறைவனோட ஞாபகம் வருது. அப்போது இறைவனோட ஞாபகம் வரணும், நீ அதை மறந்துடடா பாவின்னு நமக்கு அடி மேல அடி கொடுக்குறான். அப்போ இறைவனோட ஞாபகம் வந்தால் நாம இந்த துன்பத்தெல்லாம் தூரம் தூக்கி போட்டுட்டு அவன் பாதத்தை பிடிச்சிக்கணும். அவன் பாதம் பிடிச்சால் மட்டும்தான் இந்த துன்பம் நிற்கும். நாம அடி வாங்கும் போது மட்டும் நினைச்சிட்டு திருப்பி அள்ளி அணைக்கும் போது மறந்துட்டோம்னா இந்த துன்பமானது தொடர்ந்துக்கினே இருக்கும். அப்போ நாம் எப்போவுமே அவங்ககிட்டயே நிற்கணுன்றதுக்காக இங்கே உலகம் நமக்கு அடி மேலே அடி கொடுத்துக்கினே இருக்குது. அதானே சாமி உண்மை? அப்போது நாம் இங்கே அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாம் இறைவன் ஒருத்தனை காட்டி கொடுத்துக்கினே இருக்குது. ஏனால் நாம் இறைவனுக்குள்ளேருந்து வந்தவங்க இல்லை, இறைவனுக்குள்ளேருந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கே போய் சேர்ந்தால் முக்தி தான், மோட்சம் தான். திரும்பி அங்கேருந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஞானிகள் அதுக்கு சாட்சியாக இருக்கிறாங்க. ஞானிகள் திரும்ப பிறக்க வேண்டிய வேலையே கிடையாது. ஏன்னா அவங்க இறைவனை அடைஞ்சவங்க. அப்போ இங்கே தப்பாக நம்ம சில விஷயங்களை புரிஞ்சிருக்கிறோம். நான் இங்கே பிறக்கலைன்னா நல்லா இருப்பேனே, நான் இறைவன் கூட இருந்திருந்தா நல்லா இருப்பேனே அப்படின்னா நாம் இறைவன் கூடவே இல்லை. நாம் எது எப்பவுமே யார் கூட இருந்திருக்கிறோம்? மாயை கூட மட்டும்தான் இருந்திருக்கிறோம். அந்த மாயை என்ன பண்ணுது, இவனுக்கு புத்தியே வரலன்னு இந்த உலகத்தில் திரும்ப திரும்ப பிறவியை கொடுத்து இந்த பிறவில தான் நமக்கு ஒரு குருன்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு வழின்னு ஒன்று இருக்குதுன்னு இப்போதான் வந்திருக்கிறோம். ஏன்னா இந்த பூலோகம் தோன்றி எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆச்சு. இந்த எத்தனையோ ஆயிரம் வருஷத்துல நாம எத்தனை ஆயிரம் பிறவி பிறந்தோம் நமக்கே தெரியாது. திருமூலர் சொல்றாரு, எப்பா கடல் மண் அந்த துகளை கூட நீ எண்ணி சொல்லிடலாம், நான் எடுத்த பிறவியை எண்ணி சொல்லவே முடியாது. அவ்வளோ பிறவி எடுத்து வந்து இப்போதான் எனக்கு புத்தி கட்சிக்குதுன்னா அப்போ நான் எவ்வளோ பெரிய மடையனா இருக்கிறேன், அப்போ எவ்வளோ அழுக்கு என்னை மூடி இருக்குது. அப்போ இப்போதான் இந்த பாத்திரம் சுத்தமாக இருக்குது. கருத்தினில் உள்ளதெல்லாம் கழிவு வைத்த பாத்திரம் போல் நினைவு ஏதுமின்றி நின்று விடு நீ மனமே. அம்மா என்ன பண்றாங்க, தினமும் ஒரு பாத்திரம் எடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரி அறுசுவையும் அந்த பாத்திரத்தை வச்சு செய்கிறாங்க. செஞ்சுட்டு அப்படியே வச்சுறாங்களான்னு அப்படி வைக்கல. காலையில் எடுக்கும்போது எவ்வளோ சுத்தமாக இருந்ததோ எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு தூங்க போகும்போது என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி சுத்தமாக வச்சுட்டு அப்புறம் தான் தூங்க போகிறாங்க. ஏன்னா மறுநாளுக்கு அது அப்போ தான் பயன்படும். அந்த மாதிரி இந்த உலகத்தில் நாம் மனசை கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து பிழைக்கிறோம். ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி வீட்டில் வெளியே செப்பல் விடுற மாதிரி இந்த நினைவில் இருக்கிற எல்லாத்தையும் அந்த கழிவு வைத்த பாத்திரம் போல் இதை சுத்தம் பண்ணிட்டு நான் படுத்தேன்னா மறுநாள் நமக்கு விமோச்சனமாக இருக்கும், எல்லாத்துக்கும் தெளிவான பதில் கிடைக்கும். அந்த பாத்திரத்தை மறுநாள் கழுவாமல் வச்சால் எவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலை வருமோ, இந்த மனசில் இருக்கிற பாரத்தை நீ எங்கேயாவது இறக்கி வைக்காம தூங்கட்டேன்னு சொன்னால் அது தூக்கமும் இல்லை, மறுநாள் நீ விழிக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு நரகமாக தான் விழிக்கும். அப்போது நடைமுறையில் நாம் இருக்கலாம், அடி உதவ வாங்குறோம், எல்லாத்தையும் வாங்குறோம். ஆனால் எல்லாத்தையும் ஒரு இடத்துல சிவார்ப்பணம், இதுக்கப்புறம் நான் இதை பற்றி நினைக்கவே மாட்டேன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல சுத்தம் பண்ணி வச்சிருங்க. எதை? இந்த மனசை. அப்போ யாரோ ஒருத்தர் வேணும் நமக்கு, அது யாராக இருக்க முடியும்னா குருவாக தான் இருக்க முடியும். அப்படி உங்கள் பாரங்களெல்லாம் நாங்கள் தூக்கி வச்சுட்டு இங்கே வந்தீங்கன்னா நம்ம பிறப்பு இல்லாமல் பெரும்பொருளை நம்ம போய் ஒரு நாள் அடையலாம். சரிங்களா? இந்த கவிதையை சொன்னது யாரும் இல்லை, நம்ம தான், வேற யாரோ சொன்ன மாதிரி வச்சுக்காதீங்க.
ஒருத்தர் இந்த கவிதையெல்லாம் எழுதும்போது சாமி இதுனா பட்டினத்தார் பாட்டான்னாரு. அதுக்கப்புறம் தான் பேரே போட ஆரம்பித்தேன். ஏன்னா தப்பாக நினச்சிக்கிறாங்க. அவங்களோட பாதிப்பு நமக்கு இருக்கும். வித்தகம் பேசி வினைப்பல செய்து அப்படின்னு வரும்போது அந்த வார்த்தையை படிக்கும்போது இது பட்டினத்தார் பாட்டு மாதிரி இருக்குதுன்னு. அவ்வளோ புத்தியெல்லாம் நமக்கு இல்லை, நம்ம கொஞ்சம் தான் கிடச்சிக்குது. அந்த கொஞ்சத்தை ஓதி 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 கொஞ்சம் பெருசாக ஆக்கணும். ஏன்னா நம்ம நோக்கம் என்னன்னா, எத்தனையோ சித்தர்களுக்கு பாடல் இருக்குது. அதனால் நம்ம ஐயாவும் ஒரு சித்தர், அதனால் வேற யாருன்னா கொண்டு பாடல் படிக்க முடியுமானா அது அர்த்தம் இல்லாமல் போயிடும். நாம ஒரு சீடன், நம்மளால முடியுமா முடியலையான்றது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் முயற்சி இருக்கும். நாளைக்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நாள் ஐயா பேர் மேலேயும் ஒரு ஐம்பது பாட்டு எழுத முடிஞ்சால் அது ஐயா கொடுத்த பாக்கியமாக இருக்கும். அதை அவரும் பண்ணுவார் கண்டிப்பாக. ஒரு முயற்சி வச்சுருக்கோம். ஒரு குழந்தை நம்ம ஒரு அடி இப்போ தான் எடுத்து வச்சுருக்கோம். இது தட்டு தடு மாதிரி நடக்கணும். அதுக்கு நம்ம குருநாதர் நம்மளை எல்லாரையும் வழி நடத்தணும். அதுதான் பாயத்துக்கு முன்னாடி ஒரு அடி தான் எடுத்து வைக்கிறோம். பாய்வோமா இல்லை படுத்துருவோமான்னு தெரியாது. எல்லாம் அவரோட கருணை. முயற்சி மட்டும் நம்மளுது, முடிவு நம்ம இறை குருநாதனான ஐயாது. சொல்லுங்க சாமி.
ஆத்மான சாமி. அப்புறம் மனம் இல்லாமல் போனால் தான் இறைவனோட கலக்க முடியும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ மனமற்ற நிலையில் போன பிறகு சமாதிக்கு சமமானது. அப்படி சமாதிக்கு போனவங்க திரும்பி ரிட்டர்ன் வருவாங்களா? இந்த பிரபஞ்ச சம இந்த சமமான வாழ்க்கை நிலைக்கு வருவாங்க ஞானிகள்?
திரும்பவும் திரும்ப சகஜ நிலைக்கு வருவாங்களான்னா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாம்.
ஏனால் நாம் முதல் பாடமே கொடுக்குறோம். முதல் பாடமே அந்த சமாதி நிலையில் என்ன நடக்கணுமோ என்ன வேண்டுமோ அதுக்கு முதல் அடியே எடுத்து வச்சுட்டோம். அதுக்கு பேர் என்னன்றது, நாக்கம் மடித்து உள்ளே சொருகிட்டோம். அது எதுக்கு வேணும் அப்படின்னா பின்னாடி, அதனால் நம்மளால் பண்ண முடியுமா பண்ண முடியாது தெரியாது. ஆனால் இது தொடர்ந்து பண்ண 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 என்ன ஆகும், நம்ம சமாதி நிலைன்னு ஒன்று ஏற்படும் போது இந்த உண்ண அண்ணாக்கில் போய் இது போய் முட்டி நின்றுடும். அப்போது இந்த மூக்கு வழியாக மூச்சானது போயின்னு வந்துன்னு இருக்காது, அது உள்ளுக்குள்ளவே போக ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு நிலையில் உள்ளுக்குள்ளே ஓட ஆரம்பித்தால் மட்டும்தான் அது சமாதியில் நிற்கும். அந்த உடல் வந்து என்றைக்குமே அழியாத நிற்கும். அந்த உடலும் அடியில் உயிரும் ஒடுங்கி நிற்குதுன்னா அவங்களுக்கு மட்டும்தான் பிறவி வேண்டிய வேலையில். உடலை விட்டு உயிர் போனால் பிறவி நிச்சயம். உடலுக்குள்ளவே இந்த உடலை அது வஜ்ரம் ஆக்கிட்டு இந்த உடலை அழியாத தன்மைக்கு அது கொண்டு போய் நிறுத்திட்டு அங்கேயே ஒடுங்கி நின்னால் அது பிறவி என்றது ஒன்று எடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. ஏனால் அந்த சீவனானது சிவமாக மாறி நிற்குது. சிவன் எங்குமே பிறந்ததே கிடையாது. கிருஷ்ணன் தான் தசாவதாரம் எடுத்துக்கிறான், திருமால் தான் தசாவதாரம் எடுத்துக்கிறாரு. சிவன் எங்கேயும் அவதாரம் எடுத்ததில்லை.
அதுதான் எடுக்கணும்.
ஏனால் அவன் எப்பவுமே தவம் பண்ணிக்கினே இருக்கிறான். புரியுதுங்களா? அப்போ ஞானிகள் மகான்கள் மட்டும்தான் எப்பவுமே தவம் பண்ணுறதுனால அவங்க சிவனுக்கு சாட்சியா இருக்கிறாங்க, சிவமா இருக்கிறாங்க. அதனாலதான் எல்லா மகான்களோட சிவனோட கோயில்லையும் அவங்களுக்கு மேல சிவனோட வடிவத்தை, லிங்கமான அந்த வடிவத்தை வச்ச காரணம் என்னன்னா, உள்ளே இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லை, ஆனா உள்ள இப்படி தான்பா இருக்கிறாருன்னு வெளியே காட்டியிருக்கிறாங்க. வாழ்நாள் ஃபுல்லா எதை நோக்கி அவங்க போனாங்களோ அவங்க அதுவாகவே ஆகிட்டாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் மேலே வச்சிருக்காங்க. இந்த நிலையை ஆண்டால், இந்த நிலையை எட்டி பிடிச்சால் அவங்களுக்கு மனம்ன்றது இல்லை. ஏன்னா அவங்க சிவமா மாக்கிறாங்க.
அவ்வளோ
சிவம் தண்ணியா இருந்தா நானும் சிவமா மாற தண்ணியா மாறணும்.
அவ்வளோ
சிவன் நெருப்பா இருந்தா நானும் நெருப்பா மாறணும். அவன் எப்படி இருக்கிறானோ அவன் இப்படி மாறினால் மட்டும்தான் அவனா மாறக்கூடிய சக்தி இருக்குது. அவன் எண்ணெயாவும் நான் தண்ணியாகவும் இருந்தால் இது என்னைக்குமே ஒன்று சேர போறது இல்லை.
புரியுது.
அப்போ அவனுக்கு மனம் இல்லை, அந்த மனசை நம்மக்கிட்ட கொடுத்துட்டான். நான் போறதுக்குள்ள இந்த மனசை அழிச்சிட்டு அவன் எப்படி இருக்கிறானோ அப்படியா நான் மாறினால் திரும்பி பிறவியே இல்லை சொன்னா அவனுக்குள்ள ஒடுங்கிடும். சரிங்களா? பத்ரகிரியாருக்கு முக்தி கொடுத்துட்டாரு. முக்தி கொடுத்த உடனே இவருக்கு ஒரு கேள்வி வந்தது, என் சீடனுக்கு முக்தி கொடுத்துட்டேன், சரி போட்டோம், அவனுக்கு முக்தி கொடுத்ததை பற்றி நான் எந்த வாய்தாவும் உங்ககிட்ட போடல, எனக்கு ஏன் முக்தி கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வருது அவருக்கு.
ஆமாம்,
காரணம் என்ன? அவர்கிட்ட அந்த மனம் வெளிப்பட்டுச்சு.
வெரி குட்.
இல்லைன்னு சொன்னா அவர் கேட்க வேண்டிய கேள்வியே கிடையாது. அவ்வளோ பெரிய மகான். ஆனா ஒரு சீடனுக்கு தனக்கு முன்னாடி வந்த உடனே ஒரு குருவால தாங்கிக்க முடியல, சீடன் போயிட்டானே தாங்கிக்க முடியல, எனக்கு அவ்வளோ பக்குவம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து, அந்த கேள்வி எங்கேருந்து வந்திருக்கோம்? அறிவுலேருந்து வந்திருக்காது, மனம் கேட்க வந்துச்சு. அப்போ ஒரு நாள் மனம் எட்டி பார்த்த உடனே இறைவன் என்ன பண்ணிட்டான், உனக்கு மனம் வந்துச்சுன்னா நீ என்ன பண்ண, இன்னிலிருந்து கோயில் கோயிலா சுத்து, உனக்கு நுனிக்கரும்பு எப்போ தித்திக்குதோ அன்னைக்கு உனக்கு நான் காய்ச்சி கொடுத்து உன்னை அணி அணைச்சிக்கிறேன். அப்போ என்ன எல்லாரும் நினச்சிக்கினாங்கன்னா, அவர் ஊர் ஊர்லாம் சுத்தினாரு, ஆயிரம் பாடல் மேலே பாடினாரு, திருவொற்றியூருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நுனிக்கரும்பு இனிச்சதுன்னு நினச்சினாங்க. அது இல்லை விஷயம். மனம் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் திருவொற்றியூருக்கே வராரு. மனம் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு நுனிக்கரும்பு இனிக்குது. இதுதான் விஷயமே தவிர திருவொற்றியூர்ல ஒன்றும் இல்லை. திருவொற்றியூர் வரும்போது இவர் மனம் இல்லாத நிலைக்கு போயிட்டாரு, எல்லாத்தையும் அழிச்சிட்டு நிர்குண பிரம்மமா ஆயிட்டாரு. ஆகையினால அவர் சிவமா மாறினாரு. எத்தனையோ சிவன் கோயில் போனார், அன்னைக்கே போல. அப்போ தான் சீடனுக்கு முக்தி ஆனவுடனே வந்த மனம் திருவொற்றியூருக்கு போனவுடனே அந்த அழிஞ்சிடுச்சு. அதனால அவரே சிவனா மாறி பசங்களுக்கு விளையாட்டுக்கா. இது சித்து. இதுல மகான்களோட வாழ்க்கையில வெளிப்படையா பார்த்தா ஒரு விஷயங்கள் இருக்கும், உள்ள உள்ள முழுமுகமா போனோம்னா அதுல ஆயிரம் ஆயிரம் விஷயம் இருக்கும். சரிங்களா?